ஐயா வாரு சபையோரே, வயசுல பெரியோரே,
வாரும் சபையோரே, வயசுல பெரியோரே,
கூடும் பெரியோரே, குணத்துல வெறி
கூடும் பெரியோரே, குணத்துல பெரியோரே,
வந்தனா வந்தானா வந்தனா
மந்தன் பைய வந்தனோ வந்தசன் குந்தனே,
அரும்போது வாங்கி வந்த பாசமுள்ள வந்தனா
நாங்க வரும்போது வாங்கி வந்த வாசமுள்ள சந்தன
சந்தனத்தை பூசுங்க, சந்தோஷமா பாருங்க,
பூசுங்க, நீங்க சந்தோஷமா பாடுங்க.
வெத்தலை இருந்தா போடுங்க, விசிறி இருந்தா வீசுங்க,
வெத்தலை இருந்த போடுங்க, விசிறி இருந்தா வீசுங்க.
வெத்தலை நான் வெத்தலை வெறுங்க நூறு வெத்தலை
வெத்தலை நான் வெத்தலை, நம்ம Nedumadurai வெத்தலை
வாங்கி வந்து ஒத்தையில வாய்க்கு கூட பத்தல,
வாங்கி வந்த வெத்தையில வாய்ப்பு கூட வெத்தலை,
நீங்க வெத்த பிள்ளை நானுங்க,
நீங்க வெத்த புள்ள நானுங்க,
அத்தா நீங்க வெத்த பிள்ளை நானுங்க,
வெத்த புள்ள நானுங்க.
இந்த நாடகத்தை முடியலாம் உட்காருங்க பாருங்க. பேரன்பு கொண்ட பெரியவர்களே, பெரும் மதிப்புக்கு மரியாதைக்குரிய தாய்மார்களே, ஆற்றல் படைத்த ஆலை தொழிலாளர்களே, ஊக்கம் படைத்த நிறமை உத்தமர்களே, மண்ணை பொன்னாக்கக்கூடிய விவசாய பெருங்குடி மக்களே, வருங்கால இந்தியாவை வல்லரசு நாடாக மாற்ற துடித்துக் கொண்டிருக்கிற என் இளைஞர் பட்டாளங்களே, எங்களையெல்லாம் ஈ கடிக்காமல் எறும்பு கடிக்காமல் பேணி வளர்க்கப்பட்ட எண்ணமை தாய் குலங்களே, ஏகப்பட்ட பண செலவு, ஏகப்பட்ட பொருள் செலவை திருவிழாவை பெருவிழாக மாற்றிய எண்ணத்தில் அருமையான முறையிலே இன்றைய தினம் நகைச்சுவை Nadagam என்று சொல்லக்கூடிய கதம்ப நாடகத்தை வைத்திருக்கக்கூடிய மாபெரும் கிராமம் என்று சொல்லக்கூடிய நெடுமதுரையில் இருக்கக்கூடிய தானாக முளைத்த தனிலிங்க பெருமாள் சுவாமிக்காக இந்த நாடகத்தை வச்சிருக்கேன். நீங்க எல்லோரும் எல்லா விதமான செல்வம் பெற்று புகழ், கல்வி, ஆற்றல், நன்மக்கள், பொண்ணு, ஆயுள், நுகர்ச்சி, நோயின்மை என்று சொல்லக்கூடிய அனைத்து விதமான செல்வம் பெற்று பட்டி பெருகி பால்பான பொங்கி சீரோடு சிறப்போடு இருக்க எல்லா வல்ல தானாக முளைத்த தனிலிங்க பெருமாள் சாமியை வேண்டி நாடகத்தை நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் முன்பு Papoon நடித்துக் கொண்டிருக்கும் அன்பு அண்ணார் Arivuraja அவர்களுக்கு பொன்னாடி போட்டி கௌரவப்படுத்துமாறு.
மாலை அணிவித்து மரியாதை செலுத்தக்கூடிய மாபெரும் கிராமம் என்று சொல்லக்கூடிய நெடுமதுரை கிராமத்தில் இருக்கக்கூடிய கிராமத்தார்கள், இளைஞர்கள் மற்றும் தாய்மார்கள் அத்தனை பேர்களுக்கும் இந்த நாடகத்துக்கு சிறந்தான முறையில் ஒளி ஒளி அமைத்திருக்கூடிய பாலமுருகன் சவுண்ட் சர்வீஸ் உரிமையாளர் அவர்களுக்கும், சிறந்தான முறையிலே காவல் முறை வந்தக்கூடிய காவல்துறை ஆய்வாளர் அவர்களுக்கும் எங்களுடைய நாடக கலைக்குழு சார்பாக நன்றி நிகழ்ந்த வணக்கத்தையும் முதற்கண் வணக்கமாக உரித்தாக்கிக் கொண்டு நாடகம் ஆரம்பிச்சாச்சு. கூத்துல கோமாளி வந்தாச்சு. அதே சொல்ல போனா மூணு கோமாளி, மூணாவது ஒரு கோமாளி வந்திருக்கும் போது நீங்க என்ன நினைப்பீங்க, என்னடா இன்னும் அந்த பொம்பளை பிள்ளைய விடாம இவங்களே போட்டு இழுத்துக்கிட்டு இருக்காங்களே அப்படி நினைக்க கூடாது. ஏன்னா இன்னைக்கு வச்சிருக்கக்கூடிய Nadagam கதம்ப Nadagam. இந்த கதம்ப பூக்கள் எப்படி கதம்பமாக சேர்கிறதோ ஒவ்வொரு கலர் கலர் பூக்களா, அது மாதிரி ஒவ்வொரு நடிகர் வந்து அவருடைய திறமைகளை வந்து காட்டிட்டு போவாங்க. அது மாதிரி நானும் வந்திருக்கேன். உங்களுடைய அன்பும் ஆதரவு எனக்கு தேவை என்பதை எடுத்துக்கூறி எல்லா ஒரு நல்லா சோறா கைதட்டுங்க, நல்லா கைதட்டுங்க, நல்லா ஆரவாரப்படுத்துங்க, உற்சாகம் ஓட்டுங்க. நீங்க எந்த அளவுக்கு ரசிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நாடகம் நல்லா இருக்கும். அதை விட்டு விட்டு எதிரியை பாக்குற மாதிரி ம் அப்புறம் நடி தம்பி நாங்க வாடகை சேவனேன்னு உட்காந்து கிடக்கிறோம்னா நடிக்கிறதுக்கு ஆர்வம் கொடுக்கு.
அதான் விடிய வரைக்கும் சந்தோஷமா சிரிச்ச முகத்தோட உட்கார்ந்து நாடகத்தை கவனிக்கணும். ஆடு மாடுக்கெல்லாம் சிரிப்பு கிடையாது, மனுஷனுக்கு மட்டும்தான் சிரிப்பு கொடுத்திருக்கேன். வாய் விட்டு சிரிச்சா நோய் விட்டு போஞ்சிருக்காங்க. மனுஷன் காலையில விடிஞ்சுனா ஏகப்பட்ட கவலையே, எங்க போனாலும் கவலை, வீட்டுல பிரச்சனை, வெளியில போனா பிரச்சனை, தண்ணியில சரக்குல கொஞ்சம் குறைஞ்சு போச்சுன்னா சர கவலை, இப்படி எல்லாம் ஏகப்பட்ட கவலைகள் நடக்குது. அதனால என்னன்னா வாய் விட்டு சிரிச்சா நோய் விட்டு போஞ்சிருக்காரு. யார் வீட்டுல சிரிக்கு சிரிப்பு சத்தம் அதிகமா கேக்குதோ அங்க எமதருமே அந்த இடத்துக்கே வரமாட்டானா. ஏன்னா இவன் சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க, இவங்க வீட்டுக்கு போக கூடாதுன்னு சொல்லிட்டு அடுத்த வீட்டுக்கு போயிடுவானா. அதனால நீங்க எல்லாம் சிரிச்ச முகத்தோட சந்தோஷமா இருந்து நாடகத்தை கவனிக்கணும். இந்த நாடகத்துல முடிகிற வரைக்கும், அதே சொல்ல போனா விடிகிற வரைக்கும் Nadagam நடக்காது, முடிகிற வரைக்கும் தான். இந்த நாடகத்தை யாராவது பாதியில எந்திரிச்சு போனீங்கன்னா உண்மையாலுமே சொல்றேன், நம்ம தானாக முளைத்த தனிலிங்க பெருமாள் சாமிக்கு பொதுவா சொல்றேன், நீங்க எந்திரிச்சு போனீங்க உங்களுக்கு நீர் கடுப்புத்தே வரும்.
நீ கடுப்பா?
ஆமா, அதையால சொல்றேன், யாரும் எந்திரிச்சு போயிடக்கூடாது.
என்ன
விடிகிற வரைக்கும் சிரிச்ச முகத்தோட உட்கார்ந்து நாடகத்தை கவனிக்கணும். அதனால எப்படி போகணும் தெரியுமா? வீட்டுக்கு போனா எனக்கு என் மொண்டாட்டி தாராது.
என்னண்ணே அப்படி?
என் மொண்டாட்டி சொல்றா, நீ எல்லாம் ஏன்டா உசுரோட இருக்க, எதையாவது வாங்கி செத்து போடான்னா.
சரி, ஆமா,
நான் மானசுரா இல்லையா, இனிமே நம்ம உசுரோட இருக்கக்கூடாது, எதையாவது வாங்கி செத்து போய் சொல்லிட்டு ரெண்டு கிலோமீட்டர் நடந்து போய் ரெண்டு இட்லியும் தோசையும் வாங்கி தின்னேன்.
ரெண்டு இட்லி தோசையா?
இட்லியும் தோசையும் என்ன சாவா வரும், புரு புருன்னு பீதியா வருது.
அப்புறம் என்ன வரும்?
சரி, இதுலவே சாவு உள்ள ஒரு முறை கயிறு எடுத்து செத்து போய் சொல்லிட்டு கயிறு எடுத்து மரத்துக்கு போனேன்.
சாணி தான் வரும். அச்சப்பா, ஏன்?
எதுத்தாப்புல ஒருத்த கயிறை கொண்டு வந்தேன். நீ எதுக்கா கயிறை கொண்டு வந்தா என் வீட்டுல குடும்பத்தினால நானும் தொங்கி சாவ போறேன். சரி, பார்ட்னருக்கு ஆள் சேர்ந்துட்டியா, வாடா ரெண்டு பேருமே தொங்கி செத்து போய் சொல்லிட்டு ரெண்டு பேரும் போய் தொங்கணும்.
ஓஹோ, வளைய.
கடைசியா அவன் செத்து போயிட்டா நான் உசுரோட வந்துட்டேன்.
எப்ப ரெண்டு பேருமே கவர் போட்டு தானே தப்ப போனீங்க?
அவன் மரத்துல கயிறை போட்டு கழுத்துல கயிறை போட்டு தொங்குனேன்.
நீங்க எதுல தங்குனீங்க?
நான் எதையாவது முடிச்சு தொங்கணும்னு சொல்லிட்டு அவன் இதை பிடிச்சி கொடுக்கறது, ஆளை பிடிச்சால கூட பிடிச்சா தெரியல.
எதை புடிச்சியா? சரி,
கடைசி அவனை கொண்டு வந்து நான் தேன்ட்டாங்க.
ஐயப்பா.
இனிமே நம்ம ஒரு மைக் செட்டு காட்ட போற ஐடியா கேட்போம். நம்ம பாலமுறைய மைக் செட்ல வேற மைக் செட்டு. அவர் சொன்னாரு, போஸ்ட் மார்க் மேல ஏறி மேல ஒரு ரெண்டு லைனையும் பிடிச்சி தொங்குடா சாவுன்னாரு. நானும் கஷ்டப்பட்டு மேல ஏறி மேல ஒரு ரெண்டு லைனையும் பிடிச்சி ஒரு நாள் தூங்குறேன், சாவே வரல.
என்ன?
அன்னைக்கு சடவுனா கரண்டே வரல.
ஐயோ,
நானும் மாத்தி மாத்தி கம்பியை பிடிச்சிட்டு கை வலிக்க சொல்லிட்டு இறங்கி வந்துட்டேன். என்னடா நம்ம கூட போயிருக்கேன்னு சொல்லிட்டு இந்த விட்டு அடுத்த இதுல வரை அங்க போனா ஏகப்பட்ட தகராறு.
என்ன?
ஒருத்தர் பொண்ணு வாங்க போயிருக்கா, பொண்ணை புடிச்சுக்கிருச்சு. பொண்ணுக்கு என்ன பேயா பிசாச்சா புடிச்சுக்கிருச்சு.
அதானே
பொண்ணுக்கு மாப்பிள்ளைய பிடிச்சிருச்சு, மாப்பிள்ளைக்கு பொண்ணை பிடிச்சிருச்சு. எவ்வளவு நகை போடுறேன்னு இருபது ஓனு போடுன்றாங்க. நீங்க நகையே போடாட்டாலும் பரவாயில்ல, பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் மாப்பிள்ளை சொல்றேன். மாப்பிள்ளைய அக்கா சும்மா இருக்குமா, என் தம்பிக்கு நீ ஒரு அப்புச்சியை வாங்கி கொடுத்தாத்தே கல்யாணம் பண்ணுவேன். அந்த மூதேவிக்கு அப்பாச்சி பைக்கு சொல்ல தெரியல.
அப்பாச்சி
கடைசியா ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு பைக் கேட்கறாங்க ஒரு மாப்பிள்ளை அரசாங்க வேலை பார்ப்பேன் அவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பைக்கை வாங்கி கொடுத்தாரு. இந்த மூதேவிக்கு வண்டி ஓட்ட தெரியல.
வண்டி ஓட்ட தெரியாதா?
இல்ல நொங்கு வண்டி ஓட்டி பைக்கை வாங்கி கொடுத்தா எப்படி ஓட்டுவேன்?
அதானே.
முட்டுத்தது முட்டுத்தது முட்டிக்கு நிக்கிறேன். வண்டியை ஓட்டி பழகிறாயா. கட்டின கொண்டாட்டிய கொண்டு வீட்டுல விட்டு பக்கத்து வீட்டு கரப்புல சுண்டுனா சட சட தெரிக்கும்.
என்ன?
என்ன மூத்திரமா ரத்தம் தெரிக்கும்.
அப்புறம் என்ன?
அப்படி ஒரு பிள்ளைய கூட்டு வண்டிக்கு பின்னால உட்காந்து வண்டியை பைபாஸ் ரோட்ல வண்டியை ஓடுவேன்.
ரத்தமா?
வண்டி இருபதுல ஓடிக்கிட்டு இருக்க, பின்னால உட்காந்து சொல்லு, மாமா மாமா மெதுவா போங்க மாமா அப்படின்னு சொல்ல அப்படின்னு சொன்னோன்னு இவன் இருபதுல ஓட நாற்பது விட்டுறியா.
ஆஹா, ஆஹா. ஆ.
மாமா மெதுவா போங்கன்னு இடுப்புல கைய போடும். நாற்பதுல போன வண்டி எண்பதுல விட்டுவேன்.
சரி.
மாமா மெதுவா போங்க ரெண்டு கை உள்ள போட்டு பாடியை கொண்டு டச் பண்ணுவியா.
ஆத்தே.
எண்பதுல போனே வண்டியை நூறுல விட்டு ரெண்டு முதலையும் பைபாஸ் ரோட்ல பப்பரப்பா விழுந்து கிடக்கும். இதுல பின்னால உட்காந்த முதலை கீழே வந்து கூட தெரியாம மயக்கத்துல இருக்கு. ஏன் மாமா நான் தொட்டோன்னு நாற்பதுல போனியா, அடுத்து எண்பதுல போனோம், அடுத்து நூறுல போனோம், இப்ப எதுல மாமா போறோம்? அடி நாதாரி உண்டா நம்ம நூத்தி எட்டுல ஜிஹெச்சுக்கு போய்கிட்டு இருக்க முடியும் அப்படின்னு இருக்கேன். ஏன்னா இன்னைக்கு உலகம் அப்படி போய்கிட்டு இருக்கு. இன்னைக்கு நடக்கக்கூடியது கம்ப்யூட்டர் காலம். ஆமா, இன்னைக்கு நடக்கிறது கம்ப்யூட்டர் காலம். ஏன் தெரியுமானே, இப்படிதான் பாருங்க, குற்றாலத்துல போய் குளிக்கலாம்னு சொல்லிட்டு குளிச்சேன்.
சரி.
குற்றாலத்துல குளிச்சுக்கிட்டு இருக்கும் போது பாருங்க, போலீஸ் வந்து என்னை புடிச்சிட்டு போயிட்டாரு.
ஏனே?
ஏன் குற்றாலத்துல குளிச்சா தப்பா?
அதான் தப்பா? தப்பு இல்லையே.
அங்க என்ன சொன்னாங்கன்னா, கோமணத்தை கட்டிக்கிட்டு குளிச்சேன். கோமணத்தை கட்டிக்கிட்டு குளிக்காதப்பா அப்படின்னு சொன்னாரு. கோமணத்தை வர்ற ஆத்துல வந்து வேகமா வரும் தண்ணி, திடீர்னு கோமணம் உருவிட்டு போச்சுன்னா போச்சுன்னு சொல்லிட்டு அவங்க நல்லதுட்டே சொன்னார், கோமணத்தை கட்டிக்கிட்டு குளிக்காதேன்னு. சரி, கோமணம் தானே பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கோமணத்தை அவுத்து வச்சுட்டு குளிச்சேன். போலீஸ்ல புடிச்சிட்டு போயிட்டாங்க. ரோட்ல பெரிய கல்லு கிடந்துச்சு. ஆத்தாடி இவ்வளவு பெரிய கல் நடக்குது, ஆராய்ச்சி தடுமாறி கீழே விழுந்துருவாங்கன்னு சொல்லிட்டு ஓரத்துல தூக்கி போட்டு அதுவும் கொலகேசி ஆகி போச்சு.
அப்படியே
கல்லை தூக்கி ஓரத்துல ஓட்டி ரோட்டு சருவுல உட்காந்து ஒருத்தன் வெளியே இருந்துகிட்டு இருக்கேன், பார்க்காம அவன் தலையில தூக்கி போட்டு கடைசியா பார்த்தா கொலகேசி ஆகி போச்சு. இன்னைக்கு நாட்டுக்குள்ள இப்படித்தான் ஏகப்பட்ட பிரச்சனை. ஒருத்தன் நல்லா இருக்கேன், அங்காளி பங்காளி நல்லா இருக்கேன், நல்லா இருக்கணும்டா, அதே தானாக முளைத்த தனிலங்க பெருமாள் சாமியே, என் பங்காளிலாம் நல்லா இருக்கணும், என் சொந்தக்காரெல்லாம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது ஊர்ல ஏகப்பட்ட ஆள் இருக்கா? கிடையாது. ஏன் தெரியுமா? மொத்தம் மூணு நண்பர்கள் இருந்திருக்காரு.
ஓஹோ.
அப்ப நான் பேசுறது பிடிச்சிருந்தா நல்லா கை தட்டுங்க, ஆரவாரப்படுத்துங்க, உற்சாகம் ஊட்டுங்க. என்னன்னா மூணு நண்பர்கள் இருந்திருக்காங்க. இந்த மூணு நண்பர்கள் இருந்திருக்கேன், பங்காளி அங்காளி பங்காளி நல்லா இருக்கும்னு நினைச்சா பரவாயில்ல. இப்ப என்ன செஞ்சிருக்கேன், சாமி கிட்ட வேண்டியிருக்கேன், தானே நீங்க பெருமாள் சாமி கிட்ட, பெருமாள் ஐயா பெருமாள் ஐயா எங்களை பெரிய ஆளா முன்னேற்றணும், நீ தான் வந்து நேரடியா காட்சி தரணும்னு சொல்லி வேண்டியிருக்காங்க. ஒரு நாள் பெருமாள் சாமி நிறைய நேரடியா வந்துட்டார். எப்ப உனக்கு என்ன பிரச்சனை, என்ன வேலை பார்க்குற? ஐயா நான் மீன் பிடிக்கிற வேலை பார்க்கிறேன். மீன் பிடிச்சுக்கிட்டே தான் இருக்கியா? ஆமா, எனக்கு கஷ்டமா இருக்கு, நான் வெளிநாடு போகணும், பெரிய மேதாவி ஆகணும் அப்படின்னு இருக்கேன். நீ உடனே நாளைக்கு பாஸ்போர்ட் எடு, இன்னொரு பத்து நாள் உனக்கு விசா கிடைக்கும், நீ பெரிய ஆள் ஆயிரம் சொன்னோன்னா அதே மாதிரி அவன் வெளிநாடு போயிட்டான், பெரிய கோடீஸ்வரன் ஆயிட்டான். இதை பார்த்தோன்னே பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு தூக்கம் வரல. பெருமாள்கிட்ட அந்தியும் சந்தியுமா வந்து தேங்காயை உடைக்கிறேன். அப்ப வேண்டிட்டான், எனக்கு நானும் பெரு அவனை காட்டிலும் ஒரு மடங்கு பெரிய ஆளாகணும் அப்படின்னு சொல்லி வேண்டியான். இன்னொருத்தன், இது பேராசை இல்ல, இவன் ஆசைப்படுறேன். சாமி என்ன செய்யுது, நீயும் பத்து நாள்ல பாஸ்போர்ட் எடுத்து விசா எடுத்து வெளிநாடு போயிடுவேன் அப்படின்னு சொல்லி அவனே அனுப்பிவிட்டுருச்சு. அடுத்து மூணாவது நாள் கூப்பிடுறேன். இந்த மூணாவது ஆளு, ஐயா பெருமாள் எனக்கு வர வேணும். என்னடா வர வேணாம், வாங்கிக்க அப்படின்னு. அவங்க ரெண்டு பேரும் வெளிநாடு போனாங்க பார்த்தீங்களா, அவன் எப்படி இங்க இருந்து மீன் பிடிக்கிற மாதிரி போனானோ அதே மீன் பிடிக்கிற மாதிரியே திரும்பி வர சொல்லு, ஒரு பைசாவோட சம்பாதிக்க கூடாது அப்படின்னா ஏன் எந்த அளவுக்கு நல்லெண்ணம் படைச்சவங்க இந்த நாட்டுல இருக்காங்கன்னு பாருங்க. அதே சொல்ல போனா இந்த காலத்து பயலியெல்லாம் பேச்ச கொடுக்க முடியல. வாத்தியார் பாடம் நடத்தி ஒரு பயலை கூட்டி கேட்டுக்காரு, தம்பி ஒன்னாவது ஒன்பது வருஷம் படிச்சுக்கிட்டு ஒரு ஒரு கேள்வி வைப்பு, அந்த கேள்விக்கு விளக்கம் சொல்றாங்க. உடனே அவன் சொல்லிருக்கேன், என்ன கேள்வி கேட்கறீங்க கேளுங்க சார் அப்படின்னு. அணில் எதை கடிக்கும் கேட்க உடனே பையன் சொல்லிருக்கேன், சார் கொட்டையை கடிக்கும் இருக்கேன்.
சார் கொட்டையை கடிக்குமா?
அவ்வளவே சார் குளோஸ் பையன் பாஸ். ரெண்டாம் கிளாஸ் போயிருக்கேன், வாத்தியார் அம்மா இருந்திருக்கு.
ஆஹா,
எலி எங்க போய் அடையும் கேட்க உடனே பையன் சொல்லிருக்கேன், டீச்சர் பொந்துக்குள்ள போய் அடையும் இருக்கேன்.
சரி வந்து
டீச்சர் அம்மா குளோஸ் பையன் பாஸ். அந்த காலத்துல வாத்தியார் வந்து என்ன நினைப்பாரு, பள்ளிக்கூடத்துக்கு போறதுக்கு முன்னால பள்ளிக்கூடத்துல போய் வாத்தியார் உட்கார்ந்துருப்பாரு, பயலு எல்லாம் பார்த்துட்டு இந்த வாத்தியார் வந்திருக்காங்க லீவ் போட்டுருவாங்க.
ம்
இப்ப என்ன வாத்தியார் லீவ் போடுறாரு, பயல வந்திருக்காங்களான்னு. ஏன் தெரியுமா?
என்ன
பயலிட்ட கேள்வியை கேட்டா கத்தி எடுத்து குச்சி போடுவாங்க.
ஐயப்பா,
ஏன்னா இந்த பையன் வந்திருக்கான்னு சொல்லிட்டு அவன் வீட்டுல உயர்ந்துக்கிறான். அன்னைக்கு யார் ஒருத்த வாத்தியார் கையில அடி வாங்கினானோ அவன் பெரிய மேதாவியாக, பெரிய படிப்பாளியாக, பெரிய கலெக்டராக, அதே சொல்ல போனா ஒவ்வொரு அதிகாரியாக மாறி இருக்காரு. இன்னைக்கு யாரு பயலையாவது ஒரு பயல அடிச்சா கிராமமே போகும் கம்பு எடுத்துக்கிட்டு, என் பேரனை நீ அடிச்சாமல நாளைக்கு பள்ளிக்கூடத்தை பக்கிட்டு வா, உன் மோட்டர் சைக்கிள் இருக்காது அப்படின்னு. ஏன்னா இன்னைக்கு பிள்ளைகளை வந்து படிக்க வைக்கிறதுக்கு வந்து ஒண்ணு பெற்ற தாய், அதுக்கடுத்து தகப்பன், அதுக்கடுத்து கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசான் என்று சொல்லக்கூடிய வகையில இருக்கக்கூடியவங்க. அதே சொல்ல போனா இன்னைக்கு என்னை பத்த ஆத்தா புண்ணியவதியெல்லாம் அந்த காலத்துல என்ன செய்வாங்க, முக நிறைய மஞ்சளை பேசி குங்கும திலகமிட்டு அதை கட்டிய கணவனை தொட்டு கும்பிட்டு கிழக்கு முகமா பார்த்து சாணியை கரைச்சி வச்சு போட்டா அந்த காலத்துல. என்னைய பத்த ஆத்தா புண்ணியவதிய மாதமும் மும்மாறி மழை பெஞ்சு. இன்னைக்கு தான் என்னைய பத்த ஆத்தா புண்ணியவதிய இருக்கு. காலையில எந்திரிச்சு பார்த்தா குண்டியில வெயில் அடிக்கிற வரைக்கும் தூங்க வேண்டியது. சாணிக்கு பதிலா புயலி கரைஞ்சது, புருஷன் நாசமா போறவன எந்திரிச்சு போய் தொலைடான்னு இருக்க பொம்பளை ஆளுது, ஏகப்பட்ட பொம்பளை ஆள் இருக்கு. அதே சொல்ல போனா அந்த காலத்துல கட்டிய கணவனை தெய்வன்ற முறையில மாங்கல்யத்தை எடுத்து தொட்டு கும்பிட்டாங்க. இன்னைக்கு பார்த்தா ஏகப்பட்ட மாங்கல்யம் எங்க கிடக்கு தெரியுமா? கழுத்துல வெறும் கயிறே கிடக்கும், செல்போனை கட்டி தொங்க விடுறது தெரியுது ஏகப்பட்ட பொம்பளை. அதனால நீங்க எல்லாம் சிந்திக்கணும், சிரிக்கணும், ஒற்றுமையாக இருக்கணும். பரிசு நல்லது ஒரு திருவிழாக்களை நடத்தணும் என்பதை எடுத்துக்கொண்டு நாடகத்தை நன்றி வணக்கம். உலகம் போற போக்க பார்த்தா ஒன்னும் புரியல,
உலகம் போற போக்க பார்த்தா ஒன்னும் புரியல,
இது எதுல போய் முடியும்னு இன்னும் தெரியல.
எதுல போய் முடியுமோன்னு ஒன்னும் தெரியல,
என்ன உலகம் போற போக்கு எனக்கு பிடிக்கல, இது எதுல போய் முடியும்னு ஒன்னும் தெரியல. நல்லது கெட்டது யாருக்கிட்டமே சொல்ல முடியல,
யாருக்குமே சொல்ல முடியல.
நடு ரோட்டுல ரோட்டில பொம்பளை பிள்ளைங்க நடக்க முடியல. என்ன உலகம் போற போக்கு எனக்கு பிடிக்கல, எதுல போய் முடியும்னு ஒன்னும் தெரியல. வட்டிக்கு வாங்கி பொட்ட பிள்ளைங்க படிக்க வச்சாரு, அதுக்கு வாங்கின கடனை கொடுக்க முடியாம உயிரை விட்டாரு.
ஓடியா பத்துக்கு வாங்கி பொம்பளை பிள்ளைய படிக்க வச்சாங்க, வாகனங்களோட என்ன என்ன கொடுக்க முடியும்?
வட்டிக்கு வாங்கி பொட்ட பிள்ளைங்க படிக்க வச்சாரு, அதுக்கு வாங்கின கடனை கொடுக்க வளையல விட்டாரு. நல்ல பையனுக்கு முடிச்சு கொடுக்க ஆசைப்பட்டாரு. நல்ல பையனுக்கு முடிச்சு கொடுக்க ஆசைப்பட்டாரு. அவன் பள்ளிக்கூடம் ஓடி பவுடரை மருந்து போட்டாரு. என்ன உலக போற போக்கு எனக்கு பிடிக்கல, இதுல போய் முடியும்னு ஒன்னும் தெரியல. அறுபது வயசு கிழவி கூட பவுடர் பூசுது, இருபது வயசு குமரி கூட செயல் பண்ணுது. அறுபது வயசு கிழவி கூட பவுடர் பூசுது, இருபது வயசு குமரி கூட செயல் பண்ணுது. தாடியோடு சாக்கி போட்டு படமும் பார்க்குது.
ஓடியா பாடியோட பருவம் போட்டு படமும் பார்த்து
தாடியோடு சாக்கி போட்டு படமும் பார்க்குது. சகலாட்டம் படமும் பார்க்க பையன் தேடுது. என்ன உலக போற போக்கு எனக்கு பிடிக்கல, எதுல போய் முடியும்னு ஒண்ணும்.
தெரியலே. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலை இணைந்து வந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாக. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலை இணைந்து வந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாக, முத்துக்கு முத்தாக. தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாளாட்டு கேட்ட தம்பி ஓர் பாட்டும் அறிந்ததில்லை. தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாளாட்டு கேட்ட தம்பி ஓர் பாட்டும் அறிந்ததில்லை. தானாக படித்து வந்தார் தங்கமென வளர்ந்த தம்பி, தானாக படித்து வந்தார் தங்கமென வளர்ந்த தம்பி. தள்ளாத வயதில் நான் வாழுகின்றேன் ஆவினை நம்பி, முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலை இணைந்து வந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாக. அண்ணன் சொல்லும் வார்த்தையில் மீதமில்லை தம்பி உள்ளம், அண்ணன் சொல்லும் வார்த்தை எல்லாம் மீதமினும் தம்பி உள்ளம், அண்ணன் என வந்த உள்ளம் தெய்வம் என காவல் கொள்ளும். அண்ணன் என வந்த உள்ளம் தெய்வம் என காவல் கொள்ளும். சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை, சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை. ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாளும் பிரிவைகள் முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாளை இணைந்து வந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாக. ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாடுகால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா. ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாடுகால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா. ரோஜா வீரர்களைப் போல் தீராத பாசமடா, ரோஜா வீரர்களைப் போல் தீராத பாசமடா. நூறாண்டு காலம் முதல் இந்த நெடுமதுரை மக்கள் மாறாத பாசமடா. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாளை இணைந்து வந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாக. அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாளை இணைந்து வந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாக.
Hello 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 hello.
Hello hello, உங்க நாலு பேத்துக்கு வணக்கங்க.
வணக்கங்க.
ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் வணக்கம். மைசெட் மச்சான் இல்ல சொந்த யாரு, ஆபரேட்டர் யாரு?
இந்த உட்காந்துருக்காருமா அவர்தான்.
என்ன நீங்க அவரை கைய கட்டுறீங்க, அவர் எனக்கு தானே பிடிச்சு திருவிட்டு இருக்கிறாரு.
ஏ ஆள் ஸ்டைலா கண்ணாடி போட்டு உட்காந்துருக்காருல அவர்தான்.
அதான் சரி. ஏத்தா ஒண்ணு சேர்ந்து உக்காந்தா என்ன என்ன அங்கன கொஞ்சம் அங்கன கொஞ்சம் சொட்டை சொட்டையா விழுந்து கிடக்கு. அதான் சரி, வள வளன்னு பேசினா வாய்க்கு கேடு. நான் ஆறு மாசத்துக்கு ஒரு வாட்டி புள்ள பெத்தா
உடம்புக்கு கேடு.
ஏன் ஆடு மாடெல்லாம் வெக்குது இல்ல?
ஆ
ஏங்க அது மண் என்னதான் இருந்தாலும் ஆடு மாடா இருந்தாலும் அது ஒரு ஜீவன் தானங்க.
சரி, ஆடு மாடு அம்மனமா தெரியுது, நீ அப்படி தெரிய போறியா?
அம்மனமா தெரியுதா? ஏய், ஆடு மாடுன்னு சொல்ல சொல்லுவேன், அது ஒரு இனந்தேன்.
ஆ
ஆமா, நம்மளும் ஒரு இனந்தே. என்ன ஒண்ணு, நமக்கு ஒரு அறிவு கூட, அதுக்கு ஒரு அறிவு கம்மி, அவ்வளவுதான். மனுஷன் மனுஷ பாசனை கொடுத்து வளர்த்த அப்படின்னா அதுவும் ஒரு ஜீவன் தான். என்னைக்கு எதையுமே எடை போட்டு பார்க்க கூடாது. ஆமா, அதனால வந்தமா போட்டோமா போனோமான்னு இருக்கணும். நாலு கூட இருந்தாலும் நறுக்குன்னு இருக்கணும். இதுக்கு முன்னாடியே பரப்பிக்கிட்டு கிடந்த இங்க மசூர்ல கூட வராது. என்ன தோன்றது நானு. அதனால போலமா அடி திருவாரு தேரே பக்கவாடி திருவிழா உனக்கே பக்கவாடி அது மாமல்லபுரத்தில் நின்றவாடா
செதுக்கிற
தென்காசி போவரியா அட சிவனே நீ எனக்கு முறையா அட மதுரைக்கு போவரியா இந்த மீனாட்சி உனக்கு துணையா.
வரிவா
ஹரேஹா ஹரேஹா ஹரேஹா. அடி திருவாரு தேரே பக்கவாடி திருவிழா உனக்கு பக்கவாடி.
மாமல்லபுரத்தில் மன்னவாட. அப்படி
ரெண்டு மலை என்ன வேலை
நீ
என்ன வேலை
ஓடுமா அப்படி.
அப்படி அப்படி என்ன பங்காளி எப்படி போடுவா? அப்படி
ஒரு ஊரா போவோமா, ஊரை சுத்தி பாப்போமா,
போமா?
ஊர் ஊரா போவோமா, ஊரை சுத்தி பாப்போம். அத்தாடி அம்மானே அளவிடுமா. அரேவா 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 அடி திருவாறு தேரே பக்கவா
அப்படி ஆடி திருவிழா உனக்கு மச்சமாடி
நான் பெருத புதக்கு மன்னவா.
ஆடி செதுக்கின உரையா நிற்கிறேன்டா. அப்படி ஆகும் அப்படி பலே சூப்பர் தான்.
ஒரு சாட்டு முடிச்சாச்சு.
ஓஹோ, ஒரு சாட்டு முடிச்சிட்டீங்க.
ஆமா, ரெண்டாவது ஷர்ட்டு
ரெண்டாவது சாட்டு இந்த பரும அவர் ஆண்டவனுக்கு ரெடியாக கேட்ட.
எதுலங்க?
உங்கள் முன்பு டான்ஸ் எடுத்துக் கொண்டிருக்கும் ஆர்த்தி அவர்களுக்கு கிராமிய சர்வக மாலை அணிந்து கௌரவப்படுத்தப்பட்டார்கள்.
எனக்கு மலர் மாலை அணிவித்த என் சார்பாகவும் என் கலை குடும்பத்தின் சார்பாகவும் நன்றி நன்றி கடந்த வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். உம் கொட்டுற பணியில நானு உனக்கு கொடையா மாறட்டுமா? கொட்டுற பணியில நானு உனக்கு கொடையா மாறட்டுமா? வெட்டுற வேலைக்குல மூட்டுற நெருப்பு குளிரோ காயட்டுமா? கண்ணே கரநசி சுமாங்க கட்டிக்கோ தேவை என்ன கூறு உடல புள்ள நானும் ஒரு விவரம் கேட்கவே தன்னானே தாமர பூமாமா தள்ளாடும் மத்தியில தாமர பூத்திருக்கை மாமா
மாமா தாவணி வாங்கி வாங்க
ஊரெல்லாம் கொட்டிக்கிட்டு வந்துடுங்க மேலங்கொட்டி.
ஓடுமா அப்படியே. என்ன தம்பி எப்படி சூப்பரா போடுமா அப்படியே. பலே பலே.
Trendy ஷர்ட் முடிச்சாச்சு. நம்ம மட்டும் ஆடுனா ஆடிக்கிட்டே இருக்கலாம்.
Trendy சாப்பிட்டு முடிஞ்சாமா?
நம்ம மட்டும் ஆடுனா ஆடிக்கிட்டே இருக்கலாம்.
அப்ப விடிய விடிய வரலாம்.
அக்கா ஒருத்தவங்க வந்திருக்காங்களே, அவங்களையும் பார்க்கணும்.
பலே.
அக்கா.
போடுவோம்ல.